Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, பொதுவாக கணவன் மனைவி சண்டைனா அதை வந்து வீடியோ வெளிவிட்டு வருமானம் பார்க்கக்கூடாது. அப்படி வருமானம் பார்த்தா அதை விட ஒரு கேவலமான வேலை எதுவும் இல்லை. இவங்க பல வீடியோ போட்டிருப்பாங்க கணவன் மனைவி சண்டையவை. அப்புறம் கணவர் குடிச்சிட்டு இருக்கிறது, கணவர் குடிச்சிட்டு என்னை கொடுமைப்படுத்துறான்ட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. அது வேறு யாரும் இல்லை, வலைதளத்தில் குடும்ப சண்டையுமே வீடியோ போட்டு வருமானம் பார்க்குறதுல இந்த காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு நடிகையை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இன்றைக்கி ஒரு படி மேலே, ஒரு படி இல்லைங்க, பத்து படி மேலே போய் சரியான ஓவர் ஆக்டிங், சரியான ட்ராமா, எதுவுமே மனசில் நிற்கல. அப்புறம் இளவரசருக்கு ஃபோன் பண்ணுறாரு. கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு நாளாச்சு, எங்கே போனீங்க, ஒரு ஃபோன் கூடி பண்ண தெரியாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ ஃபோன் பண்ண வேண்டியதானே அப்படிங்கிறாரு. அவர் வர வரேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எங்கே சுற்றிட்டு இருக்கிறேன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாரு. அவர் எங்கே போயிருப்பார், ரெண்டு நாள் போதை போட்டு படுத்திருப்பார். அப்புறம் இளவரசர் வர்றாரு, சேரில் உட்கார்றாரு, என்னமோ அப்பாவியாட்ட உட்கார்றாரு, ஒன்றும் தெரியாத குழந்தையாட்ட உட்கார்றாரு. இந்த அம்மா இந்த பக்கம் பலார்னு ஒரு அப்புடுது, அந்த பக்கம் பலார்னு ஒரு அப்புடுது. அப்புறம் காயத்ரி அம்மையார் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அம்மாவும் பார்த்துட்டு அவங்க அண்ணனையும் பார்த்துட்டு, நான் வீடியோ எடுக்கிற எப்பவுமே வீடியோ கட் பண்ணாதீங்க, அப்படியே எடுங்க, எது நடந்தாலும் நீங்கள் வீடியோ கட் பண்ணக்கூடாது, வீடியோ எடுக்கணும், அப்போ தான் எங்கள் சப்ஸ் முட்டாள் சப்ஸ்கிரைபர் நம்புவாங்க. அவங்க நம்புனா தான் எங்களுக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வியூஸ் வரும், கிட்டத்தட்ட பாஞ்சாயிரம் இருபதாயிரம் இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் சம்பாதிச்சிருவோம். அப்புறம் எப்பவும் போல் நாங்கள் ட்ராமா போடுவோம், அதையும் அவங்க நம்புவாங்க. அதுதான் அந்த அம்மா சொல்லுது. அப்போ இளவரசர் வர்றாரு, எங்கே போனீங்க, இந்த பக்கம் ஒரு அப்புடுது, அந்த பக்கம் ஒரு அப்புடுது. எந்த ஒரு மனைவியாவது கணவனை கணவனை பிடிச்சி அடிப்பாங்களா? அப்படி அடித்தாலுமே அதை வந்து வீடியோ வெளிவிட மாட்டாங்க. என்ன காரணம்னா, ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சால் மான மரியாதை காரி துப்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க காரி துப்பினாலும் அதை மூஞ்சி தொடச்சிட்டு சிரிச்சிட்டு பல்ல காட்டிட்டு வெளியே வந்து எப்பவும் போல் நாங்கள் சிறந்த கணவன் மனைவி, எங்களை மாதிரி யாரும் இருக்க முடியாது, எங்களை மாதிரி ரியாலிட்டி சேனல் எதுவுமே இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. பொதுவாக இளவரசர் வீட்டுக்கு வர்றாரு. அப்புறம் எங்கே போனீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அடி, இந்த பக்கம் ஒரு அடி, முடி பிடிச்சி ஆட்டுது. அப்புறம் மருந்து கொடுக்குறாங்க, அவரும் வந்து மருந்து குடிக்கிறாரு. அப்புறம் இந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, இது மருந்து குடிச்சிட்டு போய் இன்னும் நீங்கள் குடிச்சிங்கன்னா என்னையுமே நீங்கள் குழந்தையுமே பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. மொத்தத்தில் இவங்கள பேசி வச்சுட்டு தான் இந்த வீடியோ போடுறாங்க. பொதுவாக கணவன் மனைவி சண்டைனா சுமூகமாக தீர்க்கணும். ஆனால் இவங்க வீடியோவாக வெளிவிட்டு அதில் வருமானம் பார்க்குறதுல இந்த மாதிரி ஒரு வஸ்டான ஃபேமிலியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. எந்த ஒரு மனைவியாவது கணவன், எந்த ஒரு கணவனையாவது மனைவி கை நீட்டி அடிக்கிறது வீடியோவாக நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? எங்கேயும் பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, இவங்க குடும்ப சண்டை மையமாக வச்சுட்டு நான் மு முப்பது நாள் நாற்பது நாள் வீடியோ போட்டாங்க. இப்போ ஒரு வடி மேலே போய் கணவனை பிடிச்சி அந்த பக்கம் அடிக்கிறாரு, இந்த பக்கம் அடிக்கிறார், முடி பிடிச்சி ஆட்டுறாரு. நம்ம இளவரசருக்கு வெக்கமான மாதிரி இருக்கிறேன்னு கேட்டால் அதெல்லாம் எப்பவுமே இல்லை, எந்த காலத்துலேயும் வந்ததில்லை.
இவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவர் வீடியோ பார்த்தா என்ன நினைப்பாங்க, காரி துப்பி துப்பி தான் பார்ப்பாங்க. ஏயா போயும் போய் ஒரு பொண்டாட்டி கையில் அடி வாங்கி அதையும் வீடியோவாக வெளியிட்டு யூடியூப்பில் போட்டுக்கிறியே, இப்படியெல்லாம் சம்பாதிக்கிறேன்னு கேட்டால், அட இதெல்லாம் கம்மிங்க, இதுக்கு மேலே நிறைய இனி வரப்போகுதுங்க, இதெல்லாம் நீ கம்மி. அப்புறம் எங்களுக்கு வருமானம் வேணும் இல்லைங்க. நாங்கள் குழந்தையுமே சமையல் கட்டையுமே வீடியோ போட்டால் யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அது வருமானம் எனக்கு பத்தாது இல்லைங்க, எனக்கு நிறைய செலவு இருக்குதுங்க, கார் செலவு இருக்குது, அந்த செலவு இருக்குது, இந்த செலவு இருக்குதும்பாங்க. பொதுவாக ஒரு மனைவி கணவனை பிடிச்சி அடித்து வீடியோ வெளியிடுறது நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். எந்த ஒரு சேனல்லையுமே இது வரைக்கும் நான் வீடியோ பார்த்ததில்ல. சரி, சில பேர் வீர சில பேர் அப்படி தான் அடிக்கணும் சூப்பர் அப்படிம்பாங்க. அவங்களுக்கு இந்த சேனல் மேலே அடிமைன்னு தான் நான் நினைக்கிறேன். பொதுவாக கணவர் என்ன தான் தப்பு பண்ணாலுமே பேசி தீர்ப்பாங்க, குடும்ப உறுப்பினர்களை வச்சு போய் பேசி தீர்த்துவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கணவரை பிடிச்சி அடிக்கிறாரு, முடி பிடிச்சி ஆட்ட ஆட்டுறாரு, என்னமோ இந்த அம்மா என்னமோ சினிமாவில் ஃபைட் மாஸ்டராக இருந்திருக்கும் போல இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கண்டபடி கேவலமாக தான் துப்பிருங்க. ஓவர் ஆக்டிங், ஓவர் ஆக்டிங், பக்கா ஓவர் ஆக்டிங். ஓ இந்த மாதிரி ஒரு ஓவர் ஆக்டிங்கை எந்த யூடியூப் எந்த யூடியூப் சேனலில் பார்க்குறதில்ல. பொதுவாக கணவன் மனைவினா நல்ல நல்ல வீடியோ போடுவாங்க. இவங்க கணவனை பிடிச்சி அடிக்கிறாரு, கணவனுக்கு இன்னொரு பொண்ணு கூட டச்சப் இருக்குங்கிறாரு, கணவனுக்கு இன்னொரு பொண்ணு கூட அஃபேர் இருக்குதுங்கிறாரு. அது வாட்ஸ்அப்லெல்லாம் கேட்டால் நீ கழுவி கழுவி தும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த அம்மா அந்த ஆடியோவெல்லாம் வெளியிடாது. மொத்தத்தில் நம்ம இளவரசனோட குடும்பத்தாரில் இந்த வீடியோ பார்த்து ரசிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க அம்மா ரொம்ப ரசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். என் பையனை ஒரு பொண்ணு அடிச்சிருக்கிறா அப்படின்னு நினச்சி வேதனைப்படுவாங்களாட்டா அது எனக்கு தெரியாது. மொத்தத்தில் மனைவி கையால் இவர் அடி வாங்கிக்கிறாருன்னா இவரெல்லாம் என்ன ஆளுன்னு எனக்கு தெரியல. பொதுவாக கணவன் மனைவினா நிறைய சண்டை வருதுன்னு நானும் கேள்விப்பட்டுக்கிறேங்க. ஒரு சில யூடியூப் சேனலுமே வீடியோ பார்த்துருக்குறேன். ஆனால் எந்த ஒரு மனைவியுமே கணவர் மேலே கை வச்சுட்டு அதை வீடியோ போட்டு வெளியிட்டு வருமானம் பார்க்குறது நாங்கள் பார்த்ததில்ல. இப்படியெல்லாம் போய் சம்பாதிக்கணும், இப்படி தான் இவங்க சம்பாதிப்பாங்க. ஏன்னா சா ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றதுனால இவங்களுக்கு யூடியூப் விட்டால் வேறு வழி கிடையாது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா நினச்சிட்டு இருக்குது, நாம் இப்படி வீடியோ போட்டோம் நம்மளுக்கு ஆதரவு பெருகு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதில் கீழே கமெண்டில் போய் பாருங்க, கழுவி கழுவி ஊற்றிக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு சுத்தமாக வெக்கமல்லியான்னு கேட்டால் அதெல்லாம் எப்பவுமே இருந்ததில்லை. ஆனால் யூடியூப்பில் எதை எந்த வீடியோ போடுவாங்க இந்த அம்மாவுக்கு வரமுறையெல்லாம் கிடையாது. கணவர் இன்னொரு கூட டச்சப்பில் இருக்கிறாங்க, அவங்க ஒரு பேசிகிட்டு இருக்கிறாங்க, அந்த பொண்ணு கையெல்லாம் எடுத்துருக்குன்னு அது ஒரு வீடியோ போட்டாங்க. அப்புறம் குடிக்கிற பற்றிதே வீடியோ போடுறாங்க. இந்த அம்மாவெல்லாம் ஒரு குடும்ப பெண்ணான்னு கேட்டால் எனக்கு தெரியாதுங்க, அது அவங்க கமெண்டர்ஸ் தான் சொல்லணும். மொத்தத்தில் ஒரு கணவன் மனைவி சண்டையை கிட்டத்தட்ட நாற்பது நாளாக வீடியோ போட்டு வருமானம் பார்க்குறேன்னா இவங்களுக்கெல்லாம் என்ன பொழப்புன்னு எனக்கு தெரியல. பல சேனல் இவங்க சில கழுவி கழுவி ஊற்றிருக்குது. ஆனால் இவங்களுக்கெல்லாம் வெக்கமானம் ஒழுக்கம் எந்த காலத்துலேயும் வந்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அந்த குழந்தை தான் பாவம். அந்த குழந்தை இந்த வீடியோ பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதில் புதுசாக கேரக்டரை உள்ளே வந்துக்கிறாங்க இளவரசனோட மாமியாருமே அவங்க மச்சனுமே. மச்சனா டைலாக் சொல்கிறாரு, அடிக்காத அடிக்காதுங்கிறாரு. அது காயத்ரி அம்மையார் நல்ல டைலாக் எழுதி கொடுத்துருக்குது.
ஆனால் இந்த அம்மாவோட ஆக்டிங் ஒட்டவே இல்லைங்க. ஓவர் ஆக்டிங், ஓவர் சீனு. ஆனால் மொத்தத்தில் போடுறது பூரா நாடகம் தான். இளவரசர் ஒன்றுமே தெரியாத அப்பாவி மாதிரி அடி வாங்கிட்டு நின்றுக்கிறாரு. இளவரசர் நினச்சிருந்தா அந்த அம்மா ஓங்கி ஒரு அறை விட்டுருந்தா அந்த அம்மா அந்த பக்கம் போய் விழுந்திருக்கு. மொத்தத்தில் எல்லோரும் பேசி வச்சுட்டு வீடியோ போட்டிருக்குறாங்க. ஏன்னா பேச பேசி வைக்காமல் இந்த வீடியோ போட முடியாது. மொத்தத்தில் இந்த மாதிரி ஆளுகளோட சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மன அழுத்தம் இல்லைங்க, பைத்தியம் பிடிச்சி வெளியில் சுற்றிடுவீங்க. கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறதுக்கு ஒரு வரமுறை இருக்குது. அதில் ஒரு கமெண்டர் சொல்லியிருக்காங்க, நான்சென்ஸ், என்ன வீடியோ இது, ஃபஸ்ட்டு யூடியூப் சேனலை தடை செய்யுங்க, யூடியூப் சேனல்லேருந்து வெளியே போங்க அப்படின்ட்டு கண்ட வடிவு கேவலமாக திட்டியிருக்குது. எந்த ஒரு மனைவியுமே கணவர் மேலே கை வச்சு வீடியோ போட்டது நான் பார்த்ததில்ல. ஆனால் இவங்க ஒரு படி மேலே போய் நாளைக்கு கணவர் கையை காலை உடச்சாலுமே ஒரு வீடியோ போடுவாங்க. என்ன காரணம்னா இவங்களுக்கு இலவச வருமானத்து மேலே அதிக இலவச வருமானத்தை நம்பித்தான் இந்த குடும்பம் இருக்குது. அதுக்கு ஒரு படி மேலே போய் இந்த அம்மா கணவர் மேலே கை வச்சிருக்குது. இவங்க குடும்பமெல்லாம் பார்த்து ரசிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இலவச இளவரசருக்கெல்லாம் வெக்கமானம் இருந்தால் இந்த மாதிரி வீடியோவெல்லாம் போட மாட்டார். அவருக்கு எந்த காலத்துலேயும் வந்ததில்லைன்னு நான் நினைக்கிறேன்.